பாண்டவரின் மனைவி திரௌபதிக்கு கிருஷ்ணர் மீது மிகுந்த பக்தி இருந்தது. அதில் தன்னை மிஞ்ச யாருமில்லை என கர்வம் கொண்டாள். இதை நீக்க கிருஷ்ணர் ஒரு நாள் காட்டுக்கு நடந்து வந்தார். அவரை கண்ட திரௌபதி கண்கள் கலங்கி, அண்ணா, நடந்தே வந்தீர்களா? உமது கால்கள் வலிக்குமல்லவா? நான் வெந்நீர் போட்டுத் தருகிறேன் என்றாள். திரௌபதியின் வேண்டுகோளால் பீமன் அருகிலிருந்த ஆற்றிலிருந்து பெரிய கொப்பரையில் நீர் எடுத்து தீ மூட்டினான். ஆனால் தீ கொழுந்துவிட்டு எரிந்தும் நீர் கொதிக்கவே இல்லை. திரௌபதி குழம்பினாள். கிருஷ்ணர் புன்னகையுடன், பீமா, கொப்பரையை கவிழ்த்துவிடு என்றார். அதிலிருந்து ஒரு குட்டித் தவளை துள்ளித் தாவியது. கிருஷ்ணர் மெதுவாக சொன்னார், இந்த குட்டித் தவளை உயிர் காக்க என்னை பிரார்த்தித்தது. அதற்காக நீரை குளிர்ச்சியாக வைத்தேன். இதுதான் உண்மையான பக்தி. இதனால் திரௌபதியின் கர்வம் உடைந்தது. மனம் உருகி, ஒரு தவளையின் பக்தியே என்னை மிஞ்சிவிட்டதே என கண்ணீர் வடித்தாள். பீமன் ஆச்சரியமாக, கிருஷ்ணா, தவளையின் வேண்டுதலும் பெரியதா என்றான். கிருஷ்ணர் அமைதியாக சொன்னார், பக்தியின் அளவு பக்தனின் தூய்மையில்தான் இருக்கிறது. திரௌபதியும் பீமனும் தவறை உணர்ந்து கிருஷ்ணரை தாழ்வுடன் வணங்கினர்.